வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஆங்கிலத்தில் இடியம்ஸ் எனப்படும் சொற்தொடர்களில் ஆல் நார்மல், நியூ நார்மல் என்ற இரண்டு சொற்தொடர்கள் உள்ளன. தமிழில் இவற்றை பழைய இயல்பு, புதிய இயல்பு என அர்த்தப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நெருக்கடி காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னர் நிலவும் சூழ்நிலை ஆல் நார்மல் எனப்படும் பழைய இயல்புக்குள் அது வகைப்படுத்தப்படும். இதே போல ஒரு பெரு நெருக்கடியை தொடர்ந்து நிலைபெறும் புதிய நிலையானது நியூ நார்மல் எனப்படும் புதிய ஒரு இயல்பு நிலைக்கு பயன்படுத்தப்படுகின்றது. உலக ரீதியில் நோக்கினால் முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், அமெரிக்கா மீதான செப்டம்பர் 11 தாக்குதல்கள், 2008ஆம் ஆண்டில் ஏற்பட்ட உலக நாடுகளின் நிதி நெருக்கடி, அதற்கு பின்னர் ஏற்பட்ட கொரோனா பெருந்தொற்று போன்ற நெருக்கடிகளுக்கு பின்னர் இவ்வாறான நியூ நார்மல் நிலையானது உலகளாவிய ரீதியில் சமூகம் மற்றும் பொருளாதார தளத்தில் பதியமிடப்படுகின்றது. இலங்கை தீவை பொறுத்தவரை, தமிழர் தாயகத்தை பொறுத்தவரையும் இந்த ஆல் நார்மல், நியூ நார்மல் நிலைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஒருபுறம் ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையத்தில் இலங்கை தீவின் சுதந்திரத்துக்கு பின்னரான காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகிய இரண்டு தென்னிலங்கை பேரினவாத கட்சிகளின் நீட்சிக்குரிய ஆட்சிகள் தமிழர் தாயகத்தின் மீதும் கவிந்த நிலையில் அது ஒரு மாறாத இயல்பை தமிழர் தாயகத்தில் ஏற்படுத்தி கொண்டது. இது ஒரு நடைமுறையை தமிழர் தாயகத்தின் மீது அழுத்தமாக திணித்தது. இப்போது இந்த இரண்டு கட்சிகள் அற்ற ஒரு தரப்பின் ஆட்சி இருந்தாலும், அதாவது ஜேவிபியின் ஆட்சி இருந்தாலும், இந்த நிலையில் தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை பெரிதான மாற்றங்கள் இல்லை. இதனால் தான் இந்த நியூ நார்மல் நிலையும் பழைய இயல்பை மாற்றாத ஆல் நார்மல் நிலைமையாக தொடர்கின்றது. இந்த நிலையில் இலங்கை தீவை பொறுத்தவரை தற்போது ஸ்ரீலங்காவின் பொது சட்டங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் ஒருவரின் பாலினம் சார்ந்த சட்ட விதிகள் எவ்வாறு அடிவாங்கிக் கொள்கின்றன என்பதை கிழக்கின் அருகம்குடாவில் மேலாடையின்றி நடமாடியதாக கருதப்பட்டு கடந்த 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்பட்ட போது பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்டமை, இடையூறு விளைவித்தமை ஆகிய இரண்டு குற்றச்சாட்டுகளில் 2 வார கால சிறை தண்டனை, 1 வார கால சிறை தண்டனை என 5 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஒரு சிறை தண்டனையை ஒரு முகம் எதிர்நோக்கி இருந்தது. ஒரு அமெரிக்க பிரஜையுடன் இலங்கைக்கு சென்ற தாய்லாந்து முகமான இந்த முகம் கடந்த 11ஆம் தேதி முதல் நாளை வரை அருகம்குடாவில் உள்ள சுற்றுலா விடுதியில் தங்க திட்டமிட்ட நிலையில் தான் இந்த சர்ச்சை வந்தது.
பெண் தோற்றம் கொண்ட இவர் அருகம்குடாவில் மேலாடையின்றி நடமாடிய போது கைதாகி வழக்கை எதிர்நோக்கி தண்டனை பெற்றாலும் அவரது கடவுச்சீட்டில் இருந்த பாலினம் ஆண் என குறிப்பிடப்பட்டமை புதிய திருப்பத்தையும் இலங்கை தீவில் ஒரு புதிய சட்ட சிக்கலையும் உருவாக்கியுள்ளது. குறித்த நபர் 4 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆணிலிருந்து பெண்ணாக மாறி பாலியல் மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை செய்ததாகவும், ஆயினும் இவர் உயிரியல் ரீதியாக ஒரு ஆண் என்பதால் இலங்கையில் ஆண் ஒருவர் மேலாடையின்றி நடமாடுவது ஒரு குற்றமாக கருதப்படாத நிலையில் இந்த வழக்கு இலங்கையில் ஒருவரின் பாலினத்தின் சட்டபூர்வ தன்மை குறித்த வழக்குகையும், அதாவது அது குறித்த வாத பிரதிவாதங்களையும், குறிப்பாக திருநங்கைகள் திருநம்பிகளின் உரிமைகள் மற்றும் அவர்களுக்குரிய அங்கீகாரம் குறித்த விவாதத்தையும் தூண்டுகின்றது. கிழக்கில் இந்த நிலை வர, இதேபோல வடக்கில் அதானி குழுமத்தால் AKDR அரசாங்கம் புதிய சவாலான நிலைமைகளை எதிர்நோக்கிக் கொள்கின்றது. அந்த வகையில் பூநகரி மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் இந்திய பெரியனர் வீட்டு அதானியின் காற்றாலை மின் உற்பத்தி நிலைய திட்டங்களுக்கு ஸ்ரீலங்காவின் புதிய அரசாங்கம் மறுப்பு தெரிவித்ததால் அதற்குரிய நிதி இழப்பீடாக 300 முதல் 500 மில்லியன் இலங்கை ரூபாவை அதானி குழுமத்துக்கு திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு நிலைமை உருவாகியுள்ளது. தமது நிறுவனத்தின் இந்த திட்டங்களுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் அனுமதியை வழங்க மறுத்ததால் இந்த திட்டங்களை உருவாக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட ஆரம்ப செலவுகளை தமக்கு ஸ்ரீலங்கா திருப்பி வழங்க வேண்டும் என அதானி குழுமம் சட்ட ரீதியான ஒரு நகர்வை எடுத்து கடந்த மே மாதம் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு அதிகாரபூர்வ கடிதத்தை அனுப்பிய நிலையில் இந்த விடயம் AKDR அரசாங்கத்திற்கு ஒரு சிக்கலை உருவாக்கியுள்ளது. அதானி கோருவது போல இந்த பணத்தை மீண்டும் அந்த குழுமத்துக்கு வழங்க தேவையில்லை என ஸ்ரீலங்காவின் சக்தி வள ஆணையகத்தின் நிலைப்பாடு இருக்கிறது. இது பாஜக அரசாங்கத்தை இந்தியாவில் விசனப்படுத்துகின்றது. ஏனென்றால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவர் அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி என்பது வெளிப்படையாக நீங்கள் அறிந்த ஒரு விடயம். இந்த நிலையில் அதானி குழுமத்துக்கு முற்பணத்தை திருப்பிச் செலுத்த வேண்டியதில்லை என்ற விடயத்தில் ஸ்ரீலங்காவின் சக்தி வள ஆணையகம் இறுக்கமாக உறுதியாக இருந்தாலும் AKDR அரசாங்கத்திற்கு இந்தியாவை பகைத்துக் கொள்வது உசிதமாக இருக்காததால், அதாவது அது பொருத்தமற்றது. ஏனென்றால் இலங்கை தீவின் பொருளாதார நிலைமையில் இந்தியா உதவியது. அதே போல இப்பொழுது அமெரிக்காவின் வரிக்கு பின்னரான நிலைமையிலும் இந்தியாவின் உதவி தேவைப்படுவதால் அதானி குழுமத்திற்கு 300 முதல் 500 மில்லியன் ரூபாய்க்குள் உட்பட்ட ஒரு தொகையை இழப்பீடாக செலுத்த AKDR தரப்பு இணங்கியதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் இது நிச்சயமாக ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகளிடையே AKDR அரசாங்கத்தின் மீதான கண்டனங்களை வலுப்படுத்தும் என்பதும் இன்னொரு விடயம். இது ஸ்ரீலங்காவின் விடயங்கள். இதே போல தமிழர் தாயகத்தின் உள்ளக பரப்பில் சர்ச்சைகளும் வாத பிரதிவாதங்களும் தொடர்கின்றன. அந்த வகையில் 2009 மே மாதத்துக்கு பின்னர் விடுதலை புலிகளின் தலைவர் சக தமிழ் தேசிய தலைவர் என்ற தகுதி நிலைகளுக்குரிய வேலுப்பிள்ளை பிரபாகரனை மையப்படுத்திய அதிர்வுகளும் ஆல் நோமல் நியூ நோமல் நிலையில் அவ்வப்போது தொடர்வது நீங்கள் அறிந்த விடயம். அந்த வகையில் இன்னும் 2 வாரங்களுக்கு இடையில் பிறக்கும் ஆகஸ்ட் மாதத்தில், அந்த மாதம் பிறந்த 2ஆம் தேதி பிரபாகரனுக்கு அஞ்சலி செலுத்த திட்டமிடப்படுவதான செய்திகள் பரவி வருகின்றன. குறிப்பாக சுவிஸில் இந்த நிகழ்வு இடம்பெறுவதான அறிக்கையிடல்கள் எல்லாம் வந்தன. இவை தற்போது சமூக வலைதளங்களில் வாத பிரதிவாதங்களை தீவிரப்படுத்துகின்றது. தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்களின் கிளைகளின் அறிக்கையிடல்கள் ஒருபுறமும், தனிநபர்களின் குறுஞ்செவிகள் என இந்த விடயம் சர்ச்சைக்குரியதாக மாறி மாறி வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆகஸ்ட் 2 சுவிஸில் இந்த நிகழ்வு இடம்பெறுவதாக ஏற்கனவே பிரித்தானியாவில் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டமை நீங்கள் அறிந்த விடயம். இந்த நிலையில் இன்னொரு பக்கத்தில் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து 50க்கும் மேற்பட்டவர்கள் தலைவரின் புதல்வி என அறிவிக்கப்பட்ட செல்வி துவாரகாவை நேரில் சந்தித்துவிட்டு அதன் பின்னர் வழங்கிய செவிகளும் வந்திருந்தன. இந்த சந்திப்பில் தானும் பங்கேற்றதாக துவாரகாவின் தாய் மாமனாரும் மதிவதனி பிரபாகரனின் சகோதரருமான ஏரம்பு ஸ்ரீதரனும் பங்கெடுத்திருந்தார். அவர் வழங்கிய கருத்துக்களும் சமூக வலைதளங்களில் வந்திருந்தன. எனினும் தலைவர் பிரபாகரனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு திட்டமிட்டபடி இடம்பெறும் என்ற நிலைப்பாட்டில் அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த குழுவும் இருப்பதால் இது ஒரு சமூக வலைத்தள இழுபறியாக மாறி இருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை தியாகி துரோகி சாடல்களும் இந்தோ ஸ்ரீலங்கா உளவுத்துறைகளின் காய் நகர்த்தல்கள், சதிகள் என்ற பேசு பொருட்களும் மாறி மாறி இடம்பெறுகின்றன. இந்த நிலையில் விடுதலை புலிகள் அமைப்பின் மூத்த போராளியாக உள்ள பசீர் காக்கா எனப்படும் முத்துக்குமார் மனோகர் யாழ்ப்பாணத்தில் வெளியிட்ட ஒரு அறிக்கையிடலில் புனிதமான விடுதலை இயக்கத்தின் தலைவரை விடுதலை இயக்கம் இழந்து விட்டதால் ஏற்கனவே முடிந்த ஒரு வரலாற்றில் தணிக்கைகளோ சமரசங்களோ இடம்பெற முடியாது என தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அந்த அறிக்கையிடலில் தலைவரின் புதல்வியான துவாரகாவும் மரணித்து விட்டதாகவும் அவர் கூறுகிறார். ஆக மொத்தம் ஆகஸ்ட் 2 சுவிஸில் நடத்தப்பட திட்டமிடப்படும் இந்த வணக்க நிகழ்வை மையப்படுத்திய வாத பிரதிவாதங்கள் மீண்டும் ஒரு முறை தீவிரப்படுகின்றன. இதற்கிடையே அடுத்த மாதம் யாழ்ப்பாணத்தில் ஆன்மீக நிகழ்வுகளை நடத்துவதாக அறிவிக்கப்பட்ட தமிழகத்தின் சர்ச்சைக்குரிய பெண் சாமியாரான அன்னபூரணி அரசு கடந்த மார்ச்சில் இந்தியாவில் இயங்கும் இந்துத்துவ அமைப்பான RSS எனப்படும் ராஷ்டிரிய சுயம்பக் சேவக் சங்கவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான இந்திரேஷ்குமாரை சந்தித்து பேசிய விடயம் தற்போது பகிரங்கமாக வந்துள்ளது. தமிழகத்தின் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் முறைகேடான காதல் விவகாரம் குறித்த ஒரு நிகழ்வில் மூலம் பிரபலமானவர் இந்த அன்னபூரணி. தனது முதல் திருமணத்தை முடித்த அன்னபூரணி ஏற்கனவே திருமணமான அரசு என்பவருடன் சேர்ந்து வாழ்ந்தமைதான் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியிருந்தது. அதன் பின்னர் இரண்டாவது கணவரான அரசும் மரணிக்க அவரது ஆவி தனக்குள் புகுந்ததாக குறிப்பிட்ட அன்னபூரணி தனது பெயரை அன்னபூரணி அரசு என மாற்றிக்கொண்டு தன்னை ஒரு அம்மன் அவதாரமாகவும் அறிவித்துக் கொண்டார். இது சமூக வலைத்தளங்களில் கேலிக்கும் கிண்டலுக்கும் உருவாக்கப்பட்டது. தனக்கென ஒரு கூட்டத்தையும் அவர் திரட்டி பிரபலப்பட்டார். அந்த இந்த நிலையில்தான் இந்த வருடம் மீண்டும் மூன்றாவதாக அவர் திருமணம் செய்த பின்னர் அதனை ஒரு ஆன்மீக திருமணமாக அறிவித்தார். தன்னை போலவே மூன்றாவது கணவரும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார் எனவும் சர்ச்சைக்குரிய வகையில் அறிவித்த நிலையில் இந்த திருமண ஜோடி தேனிலவுக்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பிய பின்னர் RSS மூத்த தலைவர்களில் ஒருவரான இந்திரேஷ் குமாருடன் அவர்கள் சந்திப்பை நடத்திய சில மாதங்களில் இவர்கள் அடுத்த மாதம் யாழ்ப்பாணத்தில் நிகழ்வுகளை செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற இருப்பதாக செய்திகள் பரவினாலும் அதனை அந்த மண்டபத்தின் நிர்வாகம் மறுத்துள்ளது. இவ்வாறான நிகழ்வை தமது மண்டபம் ஒருபோதும் அனுமதிக்காது எனவும் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தின் நிர்வாகம் அறிவித்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ் மக்களுக்கு அருளாசி வழங்க இந்த பயணம் இடம்பெறுவதாக இந்த சர்ச்சைக்குரிய பெண் சாமியார் தரப்பில் அறிவிக்கப்பட்டாலும் இவ்வாறான நிகழ்வை யாழ்ப்பாணத்தில் நடத்த அனுமதிக்க முடியாது என்ற வகையில் வடக்கின் சமூக ஆர்வலர்களும் தீவிரமாக முயல்வதும் குறிப்பிடத்தக்கது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்களாக இருக்கின்றன. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவில் அதன் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் வெளிநாட்டு குடியேறிகளை மையப்படுத்திய தனது கடும்போக்கு நிகழ்வுகளை நகர்வுகளை தீவிரப்படுத்த தீவிரப்படுத்த அதன் அதிர்வுகள் இன்னொரு புறத்தே ஐரோப்பிய அதிதீவிர வலதுசாரிகளை கடுமையாக உற்சாகப்படுத்திக் கொள்கின்றன. அந்த வகையில் ஸ்பெயின், பிரித்தானியா ஆகிய நாடுகளில் இந்த வாரம் குடியேறிகளுக்கு எதிரான கடுமையான மோதல்களும் வன்முறைகளும் போராட்டங்களும் இடம்பெற்றுள்ளன. லண்டன் எப்பிங் பகுதியில் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்கியிருப்பதாக கருதப்படும் விடுதிக்கு வெளியே கூடிய அதிதீவிர வலதுசாரிகள் மோதல்களில் ஈடுபட்டதால் அந்த மோதல்களில் பிரித்தானிய காவல்துறையைச் சேர்ந்த 8 பேர், குறிப்பாக அதிகாரிகள் தரநிலையில் இருப்பவர்கள் காயமடைந்தனர். கடந்த வாரம் 38 வயதான புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் சிறுமி ஒருவரை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியதாக கூறப்பட்ட சம்பவத்தை அடுத்து குடியேறிகளை தாக்கும் வகையில் வன்முறைகள் இடம்பெற்றன. இதே போலவே ஸ்பெயினிலும் மொரோக்கோ பூர்வீகத்தைச் சேர்ந்த குடியேறி ஒருவர் உள்ளூர் ஸ்பெயின் வாசி ஒருவரை தாக்கியதாக கூறப்பட்டதை அடுத்து அங்கும் குடியேறிகளுக்கு எதிரான கலவரங்கள் கடந்த சில நாட்களாக இடம்பெற்று வருகின்றன. இந்த கலவரங்களை அடக்குவதற்கு ஸ்பெயின் காவல்துறை கடுமையாக முயன்றது. குடியேறிகள் அச்சத்தால் ஒடுங்கி வாழ பிரயத்தனப்படும் நிலையில் இப்போது பிரித்தானியாவின் எப்பிங் பகுதியிலும் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த வியாழன் இரவு புகலிட கோரிக்கையாளர்கள் தங்கியிருப்பதாக நம்பப்படும் விடுதிக்கு வெளியே முட்டை வீச்சு தாக்குதல்கள் நடைபெற்றன, பட்டாசுகள் வெடிக்க வைக்கப்பட்டன. அதன் பின்னர் தான் இரண்டு தரப்பும் மோதலில் ஈடுபட்ட போது அதனை தடுக்க முயன்ற காவல்துறையினரும் தாக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் லண்டனில் தமிழ் மக்கள் அதிகம் வாழும் ஹரோ போன்ற இடங்களில் தமிழ் பெண்களின் நகைகளை அபகரிக்கும் சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன. உலக சந்தையில் தற்போது தங்கம் அதிகமாக விலையேறி வரும் நிலையில், பெரும் விலையேற்றத்தை பெற்று வரும் நிலையில் தற்போது ஐரோப்பிய நாடுகளில் தமிழ் பெண்கள் அணியும் தங்க நகைகள் மீது திருடர்கள் கண் வைத்திருக்கின்றார்கள். இந்த தங்க நகை பறிப்பு சம்பவங்கள் பிரித்தானியா மற்றும் பாரிஸில் இடம்பெற்று வருகின்றன. இந்த வாரம் லண்டனின் ரெய்னஸ் லேன் மற்றும் வித்மோர் பகுதி போன்ற ஹரோ நகரத்தின் இடங்களில் வீதியால் பயணிக்கும் தமிழ் பெண்களின் நகைகள் பறிக்கப்பட்டுள்ளன. வித்மோர் பகுதியில் பேருந்து ஒன்றில் இறங்கிச் சென்ற தமிழ் பெண் ஒருவரை பின்தொடர்ந்த 2 வெள்ளை இனத்தவர்கள் அவரது கழுத்திலிருந்து தங்கச் சங்கிலியை அறுத்து சென்றனர். இதே போலவே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ரெய்னஸ் லேனிலும் சம்பவங்கள் இடம்பெற்றது. இதே போல பரவலாக தமிழ் பெண்கள் அதிகமாக நகைகளை அணிந்து நடமாடுவது உறுத்தலை ஏற்படுத்துகின்றது. ஆகையால் இந்த விடயத்தில் தமிழ் பெண்கள் ஒரு எச்சரிக்கை நிலையை எடுக்க வேண்டும். தேவையற்ற வகையில் அதிக நகைகளை அணிந்து நடமாடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் சமூக ஆர்வலர்களின் கருத்துக்களும் வருகின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.